அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய சகோதர சகோதரிகளே, தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் சார்பாக நடத்தப்பட்டு கொண்டிருக்கிற இந்த ஷிர்கு ஒழிப்பு மாநாட்டிலே பல சுவை நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த பல்சுவை நிகழ்ச்சியில் ஓராங்கமாக கண்காட்சி அரங்கத்தில் நாம் இருக்கின்றோம். இந்த கண்காட்சி தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் திருச்சி மாவட்டம் அல் பையினா பெண்கள் கல்லூரி சார்பாக ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிற ஒரு Miniature Art Show, சின்னஞ்சிறு சித்திரங்களை வைத்து இஸ்லாமிய சிந்தனைகளை எடுத்துரைக்கும் விதமாகவும் இணை வைப்பு குறித்து விளக்கும் விதமாக ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த கண்காட்சியிலே இணை வைப்பு என்றால் என்ன என்கின்ற விளக்கத்தோடு அல்லாஹ்வுக்கு இருக்கக்கூடிய ஆற்றல் யாருக்கும் இல்லை என்பதை பற்றியும், அல்லாஹ்வுக்கு செய்ய வேண்டிய வணக்க வழிபாடுகளை வேறு யாருக்கு செய்யக்கூடாது என்பதை பற்றியும், அல்லாஹ்வோடு எந்த கடவுளும் கிடையாது என்பதை பற்றியும், இதுபோன்ற இணை வைக்கும் காரியங்களுக்கு ஒத்துழைக்க கூடாது என்பதை பற்றியும் விளக்கும் வகையில் நடைமுறையில் என்னென்ன வகையிலெல்லாம் இணை வைத்தல் இருக்கின்றதோ அந்த இணை வைத்தலை புரிய வைக்கும் வகையிலே இந்த கண்காட்சிகள் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது.
இணை வைப்பவர்கள் செய்யக்கூடிய அனைத்து செயல்களும் நாளை மறுமையில் எந்த நன்மையுமே இல்லாமல் அவர்கள் ஏமாற்றத்திற்கு உள்ளாக்கப்படுவார்கள். நன்மைகள் வீணாகி இவர்கள் ஏமாற்றத்திற்குள்ளாக்கப்படுவார்கள் என்பதற்கு இறைவன் ஒரு உதாரணத்தை நமக்கு குறிப்பிடுகிறான். எப்படி பாலைவனத்தில் காணல் நீரை பார்த்துவிட்டு வேக வேகமாக தாகம் ஏற்பட்டவன் ஓடிப்போய் அங்கே அருகில் சென்றதும் இது தண்ணீர் அல்ல காணல் நீர்தான் என்று தெரிந்து ஏமாற்றத்திற்குள்ளாகிறானோ, அதே போல இறைவனுக்கு இணை வைக்கக்கூடியவன் நாளை மறுமையில் மிக பெரிய ஏமாற்றத்திற்கு உள்ளாவான்.